வலுவாகும் பாஜக கூட்டணி. கூட்டணியை இறுதி செய்ய முடியாமல் தவிக்கும் பங்காளி கட்சிகள். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் போட்டா போட்டி போடுது. இதில் தெள்ள தெளிவான பாதையோடு இருப்பது பாஜக மட்டும்தான். பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும். அவரை ஆதரித்து பாஜக தலைமையை ஏற்பவர்கள் எங்கள் கூட்டணியில் இருக்கலாம் என்று திறந்த புத்தகமாக அழைப்பு விடுத்திருக்கிறது. ஒருபுறம் திமுக என்னவென்றால் தண்ணிக்கன் போட வந்தவனை கூட கட்சி ஆபீஸில் உட்கார வைத்து 2 சீட் கொடுத்து விடுவாங்க போல இருக்கு. மறுபுறம் அதிமுகவோ தண்ணிக்கன் போடுவதற்காகவாது எவனாவது வருவானா என்று ஏங்கி கொண்டிருக்கு. காரணம், இரண்டு கட்சிகளிடமிரும் பாராளுமன்ற தேர்தலை ஒட்டிய ஒரு தெளிவான பார்வை கிடையவே கிடையாது. பிரதமர் பதவிக்கு குழாயடி சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் புள்ளி வைத்த கூட்டணியில் நாங்களும் இருக்கிறோம் என்று அட்டண்டன்ஸ் போடுவதற்காகவே இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் தூதுவிட்டு கொண்டிருக்கிறது திமுக. கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் சீட்டு கொடுத்த பிறகு திமுக வேட்பாளர் நிற்பதற்கு சீட் இருக்குமா என்று தெரியல. புள்ளி வைத்த கூட்டணியிலாவது பிரதமர் வேட்பாளருக்கு குழாயடி சண்டை நடக்கும் அளவுக்கு இருக்கு. நமக்கு ஒரே ஒரு சீட் கிடைத்தால் கூட அதை வைத்து என்ன பண்ணுவது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கும் நிலையில் இருக்கு அதிமுக. ஆனா பாஜக தெள்ள தெளிவாக பயணிக்கிறது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரே முழக்கம்தான். குஜராத் முதல் அருணாச்சல பிரதேசம் வரை ஒரே நோக்கம்தான். மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. இந்த முழக்கத்தை ஏற்றுக்கொள்ளும் கட்சிகள் அனைத்தும் தாமாக வலிய வந்து பாஜக கூட்டணியில் இணைகிறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை GK Vasan அவர்களது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் பாரிவேந்தரின் IJK கட்சியும் பாஜக கூட்டணியில் இணைவதை உறுதி செஞ்சிருக்காங்க. இவர்கள் எல்லோருமே பங்காளி கட்சிக்கு செல்வாங்க என்று பலர் கணக்கு போட்டுக் கொண்டிருந்த போது ஒரு மாநில அரசியலை விட தேசத்தின் தலையெழுத்தை நிர்ணயிக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய சிந்தனையோடு செயல்பட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இப்படி முடிவெடுத்திருக்காங்க. எந்த ஒரு தேர்தலை சந்திப்பதாக இருந்தாலும் அதில் அடிப்படை கொள்கை என்று ஒன்று இருக்கணும். பாஜக நாட்டின் வளர்ச்சியை முன்வைத்து இந்த தேர்தலை சந்திக்கிறது. மாறாக ஒரு கட்சி பதவி வெறியில் இந்த தேர்தலை சந்திக்கிறது. இன்னொரு கட்சியோ நாம் பெரிய கட்சி என்ற மமதையில் இந்த தேர்தலை சந்திக்கிறது. இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஏற்படுத்த போகும் அதிர்வு தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றப் போவதற்கான தொடக்க புள்ளியாக அமையும். தொடர்ந்து அச்சாரம் போடும் பாஜக.